தாய் தந்த அன்பு மொழி, தந்தை சொன்ன அறிவு மொழி, சந்திரனை அழைத்த மொழி, பாட்டி கதையில் கேட்ட மொழி, பாடி இன்பம் பெற்ற மொழி, உலகெங்கும் புகழ் கொண்ட ஒரே மொழி நமது செம்மொழியான தமிழ்மொழி என தமிழை போற்றி தமிழ் அன்னையை வணங்கி அவையோர் அத்துணை பேருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை கூறி என் உரையை துவங்குகிறேன். தமிழின் தனிச்சிறப்பு. நமது தொன்மையான தமிழ் மொழி இலக்கிய வளமும் இலக்கண நுட்பமும் கொண்ட ஒரே மொழியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மொழி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்ததில் தமிழ் மொழி சுமார் 50,000 ஆண்டுகள் பழமையானது என்று அகழ்வாராய்ச்சியின் மூலம் நிரூபித்துள்ளனர். முச்சங்கம் வைத்து மொழி வளர்த்த ஒரே மொழி நமது செம்மொழியான தமிழ் மொழி. பிற மொழிகளை காட்டிலும் நமது செம்மொழியான தமிழ் மொழி மட்டுமே கற்பதற்கு எளிமையானதாகும். எழுதுவதை போன்றே பேசுவதிலும் நமது மொழிக்கு இணை வேறு எந்த மொழியும் கிடையாது. அன்றும் இன்றும் என்றும் இலக்கண தன்மை மாறாத ஒரே மொழி நமது செம்மொழியான தமிழ் மொழி. இலக்கணமும் இலக்கியமும் கொண்டு பல நூற்றாண்டுகள் கடந்து இன்றும் இளமை மாறாமலும் இனிமை குறையாமலும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நமது செம்மொழியான தமிழ் மொழியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அதற்கு கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் கூறுகிறார், தமிழன் என்றொரு இனமுண்டு, அவனுக்கு தனியொரு குணமுண்டு, அமிழ்தம் அவர் தம் மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என தமிழின் தமிழரின் மார்பை எடுத்து புகழ்ந்து கூறுகிறார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற பாரதியின் வரிகள், இது போன்ற உணர்ச்சி மிக்க வார்த்தைகள் வேறு எந்த மொழிகளிலும் கிடையவே கிடையாது. எம்மொழியை வேண்டுமானாலும் பேசுங்கள், அந்த அத்துணை மொழிகளுக்கும் தமிழ் மொழி ஒன்றே தலைமை தாங்கட்டும். ஆதியில் பிறந்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, எம் பாரதி கர்ஜித்த மொழி, என் உடல் சாம்பலானாலும் சாம்பலோடு பூத்து கமழும் வீரம் முழங்கும் என் தாய்மொழியாம் தமிழ்மொழி என தமிழ் வாழ்க தமிழ வளர்க என கூறி வாய்ப்புனை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.